இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஏனாம் மீனவர் வலையில் பிடிபட்ட புலாசா மீன் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு ஏலம் போனது. புதுவை பஜார் ஆன்லைன் செயலி அறிமுகம். புதுச்சேரி பொருட்களை எளிதில் வாங்கலாம். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களின் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. வெளிநாடு ஆன்லைன் நிறுவனங்களுக்கு போட்டியாக புதுச்சேரி வணிகர்களுக்கென்று புதுவை பஜார் என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன் வர்த்தகத்தால் இந்தியாவில் குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள சிறு வணிகர்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அவர்களுக்கு வாழ்வாதாரமும் மெல்ல மெல்ல கேள்விக்குறியாகி வருகிறது. தங்களுடைய தொழிலை மீட்டெடுப்பதற்காக புதுச்சேரி மாநில வணிகர்கள் தற்பொழுது ஒரு புது முயற்சியில் இறங்கியுள்ளனர். அவர்களும் ஆன்லைனுக்கு மாறிவிட்டனர். புதுவை பஜார் என்ற செயலி அவர்கள் உருவாக்கி அதில் புதுச்சேரியில் பெரும்பான்மையான வணிகர்களை இணைத்துள்ளனர். புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆன்லைன் வர்த்தகத்திற்கான புதுவை பஜார் செயலியை வணிக கூட்டமைப்பு செயலாளர் முருகபாண்டியன், ஒருங்கிணைப்பாளர் சித்திக் ரகுமான் ஆகியோர் அறிமுகம் செய்து கூறியதாவது: பன்னாட்டு வர்த்தக நிறுவனங்களின் வருகையால் சிறு பெரு வியாபாரிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு நம்ம ஊர் நம்ம கடை என்ற கொள்கையுடன் புதுவை பஜார் என்ற வலைதள செயலியை உருவாக்கியுள்ளது. இந்த செயலியின் மூலம் புதுவை யூனியன் பிரதேசத்தில் உள்ள சுமார் ஐந்து லட்சம் வணிகர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வியாபார பணிகளை செய்யலாம். பல வெளிநாட்டு நிறுவனங்கள் முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை கமிஷன் வசூலித்து நமது வணிகத்தை அதிக அளவில் பாதிக்க செய்கின்றன. இதனால் மக்களுக்கு நூறு ரூபாயில் கிடைக்கக்கூடிய பொருள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதற்கு மாற்று நாம் தம்முடைய புதுவை பஜார் செயலி. பெரிய நிறுவனங்களின் வசதிகள் அனைத்தும் இதில் உள்ளது. நீங்கள் விரும்பிய கடையை தேர்வு செய்து நியாயமான விலைக்கே பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றனர். புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் மீனவர் வலையில் பிடிபட்ட ஒன்றரை கிலோ எடை கொண்ட இரண்டு புலாசா வகை மீன்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனது. ஆந்திர மாநிலம் மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் புலாசா மீன் அதிக சுவை மற்றும் புரதச்சத்து கொண்டதால் அம்மாநில மக்கள் அதனை விரும்பி சாப்பிடுவார்கள். இதனால் புலாசா மீன் அதிக விலைக்கு விற்பனையாகும். இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் அங்கு உள்ள கோதாவரி ஆற்றில் இருந்து பிடிக்கப்பட்ட இரண்டு புலாசா மீன்கள் ராஜீவ் கடற்கரையில் ஏலம் விடும் பகுதிக்கு எடுத்து வரப்பட்டது. இதில் ஒன்றரை கிலோ எடை கொண்ட ஒரு மீன் இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் ஒன்று புள்ளி நான்கு கிலோ எடை கொண்ட மற்றொரு மீன் இருபத்தி எட்டாயிரத்திற்கும் ஏலம் எடுக்கப்பட்டது. இதுவரை புலாசா மீன் விடப்பட்ட ஏலத்தில் இதுவே அதிகபட்ச ஏலத்தொகையாகும். மேலும் மற்றொரு மீனவர் வலையில் சிக்கிய பாண்டு கப்பா என்ற மீன் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனது.
புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் உள்ள சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உடைமைகளையும் பொருட்களையும் ஹேண்ட்பேக், செல்போன், கை குழந்தைகள் அனைவரும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு தற்போது நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த விமான கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து விமானத்திலும் ஏக நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாசலில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாணயத்தில் விநாயகரின் உருவம் பொறித்திருக்கும் மற்றும் அது கூட ஒரு எந்திர தகடு கொடுப்பாங்க. விலை நூற்றி ஐம்பது ரூபாய். பக்கத்திலே இருப்பாங்க.
நவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழில் கூட்டுறவு சங்கம் சார்பில் முப்பத்தி ஓராம் ஆண்டு கொலுபொம்மை கண்காட்சி துவங்கியது. கண்காட்சியின் முழு செலவையும் அரசு ஏற்க வேண்டும் என பொம்மை விற்பனையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக கொலு பொம்மை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு நவராத்திரிக்கான கொலுபொம்மை கண்காட்சி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் துவங்கியது. இதனை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சி வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை முப்பது நாட்களுக்கு நடத்த திட்டமிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கொலுபொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வழக்கமான பொம்மைகளுடன் அயோத்தி ராமர், ராமானுஜர் வேத பாடசாலை, வளைகாப்பு அம்மன், கும்பகர்ணா செட் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு புதிய வகை பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பொம்மைகளை புதுச்சேரியை சேர்ந்த பாரம்பரியமிக்க கலைஞர்கள் உருவாக்கியுள்ளனர். புதுச்சேரியின் சிறந்த கலைஞர் என மாநில விருதும் பத்மஸ்ரீ விருதும் பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் ஆண்டுதோறும் விற்பனையாகும் பணத்தில் இருந்து பதிமூன்று சதவீதம் துறைக்கு வழங்கி வருவதாகவும், கிடைக்கும் சொற்ப லாபமும் துறைக்கு வழங்குவதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வரும் காலங்களில் கண்காட்சியின் முழு செலவையும் அரசே ஏற்று நடத்த வேண்டும் என பொம்மை விற்பனையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து ரட்சக மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை செவராயநகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்து ரட்சக மாரியம்மன் திருக்கோவில். இந்த கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தினம்தோறும் காலை மற்றும் மாலை மங்கள இசை, விசேஷ சாந்தி, யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. மேலும் ஆறாம் கால யாக பூஜைகள் நடைபெற்று கலச புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசங்களுக்கு மூலவர் அம்மனுக்கு யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். தென்னிந்திய கராத்தே போட்டியில் Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். கடந்த முப்பதாம் தேதி மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி பெங்களூர் கோரமங்களா உள் விளையாட்டு அரங்கத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் புதுச்சேரி மாநிலம் யூகேஏபி கராத்தே சங்கத்தின் சார்பாக தலைவர் மற்றும் செயலாளர் பொறுப்பில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். உலக கராத்தே அமைப்பின் நடுவர் ஹன்சி ராம் தயாள் அவர்களின் வழிநடத்தலின்படி புதுச்சேரி ஒக்கினோவா கராத்தே சங்கத்தில் கராத்தே பயிலும் Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகள் இருபது பேர் தலைமை பயிற்சியாளர் ஷிஹான் ராஜசேகர் தலைமையில் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். குழந்தைகள் தொழிலதிபர் டாக்டர் அன்பரசு மற்றும் பெற்றோர்கள் வழி அனுப்பி வைத்தனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற கடினமான போட்டியில் இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, பனிரெண்டு வெண்கல பதக்கங்கள் வென்று புதுவைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அணி மேலாளர் சென்சாய் ஜானகிராமன் மற்றும் பெண் பயிற்சியாளர் லட்சுமி ஆகியோர் குழந்தைகளை வழிநடத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை Puduvai Warriors Martial Arts Academy பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜவர்மன் வாழ்த்தினார்.
திருபுவனை பகுதியில் தொடர் மின்தடைக்கு தீர்வு கண்ட துணை மின் நிலைய அதிகாரிக்கு தொகுதியின் எம் எல் ஏ அங்காளன் நன்றி தெரிவித்தார். திருபுவனை பகுதியில் தொடர் மின்தடையால் கடந்த ஒரு வார காலமாக பொதுமக்கள் கடும் அவதியுற்று வந்த நிலையில் இரவு பகலாக துணை மின் நிலையத்திலேயே முகாமிட்டு டிரான்ஸ்பார்மரை பழுது நீக்கி மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொண்ட மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு அங்காளன் எம் எல் ஏ பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி திருபுவனை துணை மின் நிலையம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டது. இந்த துணை மின் நிலையத்தில் பதினாறு மெகாவாட் திறன் கொண்ட மூன்று ராட்சத டிரான்ஸ்பார்மர்கள் உள்ளன. இதன் மூலம் திருபுவனை தொகுதி முழுவதும் உள்ள கிராம மக்கள், திருபுவனை தொழிற்பேட்டையில் உள்ள அறுபத்தி மூன்று தொழிற்சாலைகள், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மூன்று டிரான்ஸ்பார்மர்களில் ஒரு டிரான்ஸ்பார்மரில் ஆயில் கசிவு ஏற்பட்டது. இதனால் டிரான்ஸ்பார்மர் முற்றிலும் பழுதாகுவதை தடுக்க உடனடியாக டிரான்ஸ்பார்மரை சர்வீஸ் செய்யும் பணியில் மின்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். ஒரு டிரான்ஸ்பார்மரை முற்றிலும் கழற்றி சர்வீஸ் செய்ய வேண்டியிருந்ததால் மீதமுள்ள இரண்டு டிரான்ஸ்பார்மர்கள் மூலம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பொதுமக்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு சுழற்சி முறையில் மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. இதனால் நாள்தோறும் இரவு பகலாக தொடர்ந்து பல முறை மின்தடை ஏற்பட்டதால் தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து கிராமங்கள் கடும் அவதிக்கு உள்ளாகின. தொழிற்சாலையில் பல கோடி ரூபாய் அளவிற்கு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. மேலும் வணிக நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகள் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தொகுதியின் எம் எல் ஏ அங்காளன் மின்துறை செயற்பொறியாளர் கிருஷ்ணசாமியிடம் கடந்த ஒன்றாம் தேதி தொடர்பு கொண்டு பேசி துணை மின் நிலைய பராமரிப்பு பணிகளை விரைந்து முடித்து தடையில்லா மின்சாரம் வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து செயற்பொறியாளர் கிருஷ்ணசாமி மேற்பார்வையில் துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர்கள் பழனிவேலு, ராஜேந்திரன், கோகுல், லைன்மேன் ராமலிங்கம் மற்றும் மின்துறை ஊழியர்கள், சிறப்பு பாதுகாப்பு குழுவினர் இரவு பகலாக மின்துறை நிலையத்திலேயே முகாமிட்டு பராமரிப்பு பணியை மேற்கொண்டனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரண்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு தொடங்கிய பராமரிப்பு பணி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு நிறைவடைந்தது. இரவு பத்து மணி முதல் பதினொன்று முப்பது வரை துணை மின் நிலையத்திலேயே முகாமிட்டிருந்த அங்காளன் எம் எல் ஏ இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு பழுது நீக்கப்பட்ட டிரான்ஸ்பார்மரை பூஜை செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இந்த நிலையில் துணை மின் நிலையத்தில் இரவு பகலாக முகாமிட்டு தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொண்ட மின்துறை அதிகாரிகள், துணை மின் நிலைய பொறியாளர்கள் மற்றும் ஊழியர்களை நேற்று அங்காளன் எம் எல் ஏ நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தார். மலேசியாவில் நடைபெற்ற வேர்ல்டு ஜூனியர் டூரிசம் அம்பாசிடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஃபேஷன் ஷோவில் பதினெட்டு நாடுகளைச் சேர்ந்த முப்பது போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பெற்ற புதுச்சேரியைச் சேர்ந்த மாஸ்டர் பிரஜித் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்தை நேரில் சென்று வாழ்த்து பெற்றார்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி பழைய அய்யனார் கோவில் தெருவில் உள்ள கமல் பாஷா என்பவர் வீட்டில் சிலிண்டர் வெடித்து சேதம் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட வீட்டிற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்கள் உணவு சமைக்க முடியாத நிலையை கண்டு உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்தார். நிகழ்ச்சியில் முருகன், ஜெகதீசன், தம்பா சேகர், சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுத் தேர்வில் அறுபது சதவீதம் விழுக்காடுகளுக்கு மேல் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுத் தேர்வில் அறுபது சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா பாஜக பிரமுகர் புண்ணியக்கோடி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பத்தாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் ரூபாயும், பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரத்தி ஐநூறு மற்றும் ஏழாயிரம் ரூபாய் ஆகியவை கல்வி ஊக்கத்தொகைகளாகவும், மேலும் அறுபது சதவீதம் மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர் ஜனார்த்தனன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக ரங்கராஜன், திருமூர்த்தி ரெட்டியார், மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சூர்யா நன்றி உரையாற்றினார். காந்தி கண்ணாடி மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகும் புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்த கலக்கப்போவது யார் புகழ் பாலாவிற்கு நடுக்கடலில் அவரது ரசிகர்கள் பேனர் வைத்துள்ளனர். இதற்கு தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்தவர் பாலா. இவர் விஜய் டிவியின் கலக்கப்போவது நிகழ்ச்சியின் மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். இந்த நிலையில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருவதால் தமிழ் மக்களிடையே மிகவும் பிரபலமான இவர் தற்பொழுது காந்தி கண்ணாடி என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இத்திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரைக்கு வரவுள்ள நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த அவரது ரசிகர்கள் மற்றும் சமூக சேவை அமைப்புகள் இணைந்து நடுக்கடலில் ஷெரீப் இயக்கத்தில் கதாநாயகனாக பாலா நடிக்கும் காந்தி கண்ணாடி படம் வெற்றியடைய வேண்டி பேனர் வைத்துள்ளனர். இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் பாரத ரத்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழா, ஆசிரியர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கல்லூரி இறை வணக்கத்துடன் விழாவானது இனிதே தொடங்கியது. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பற்றிய தகவல்களுடன் கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் எடுத்துரைத்தனர். மேலும் ஆசிரியர் பணி அறப்பணி, அவர்கள் மாணவர்கள் நலனுக்கு தங்களை முழுவதும் அர்ப்பணிப்பதையும், மாணவர்கள் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் இறைவனுக்கு சமமாக மதிப்பளிக்க வேண்டும் என ஆசிரியர்கள் தங்கள் உரையில் தெரிவித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலுடன் கூடியிருந்த அனைத்து மாணவர்களுக்கு தங்கள் பயிலும் தொழில் பிரிவை பாடம் நடத்தி காண்பித்தனர். மாணவர்கள் பாடம் நடத்துவதை பதிமூன்று பிரிவுகளில் பயிலும் அனைத்து மாணவர்களுடனும் ஆசிரியர்கள் மற்றும் கல்லூரி இயக்குனர், முதல்வர் மற்றும் மேலாண் முன்னிலையில் நடைபெற்றது. ஆசிரியர் தின விழாவின் மற்றொரு முக்கிய நிகழ்வாக மாணவர்கள் மெல்லிசை பாடல்கள் பாடியும் நடனம் ஆடி தங்களது மற்றுமொரு திறனை சிறப்பாக வெளிப்படுத்தினர். மதியம் கல்லூரி ஆசிரியர்கள் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று சிறப்பித்தனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய ஆசிரியர் தின விழா தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த ஆண்டு தொழிற்கல்வி பயில்வதற்கு மாணவர்கள் சேர்க்கை இம்மாதம் இறுதியுடன் நிறைவடைகிறது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஏனாம் மீனவர் வலையில் பிடிபட்ட புலாசா மீன் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு ஏலம் போனது. புதுவை பஜார் ஆன்லைன் செயலி அறிமுகம். புதுச்சேரி பொருட்களை எளிதில் வாங்கலாம். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களின் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு.